வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து evening snacks ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த பொருளை வச்சு பண்ணுங்க, இது நல்லாயிருக்கும், இந்த மாதிரி எங்களுக்கு பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு evening snacks நம்ம இன்னைக்கு கொண்டக்கடலையில் தான் பண்ண போகிறோம். அது எப்படியெல்லாம் பண்ணலாம், அதாவது கொஞ்சம் மசாலா கிசால் போட்டு நல்லா ஒரு வெங்காயம் போட்டு நல்லா ஒரு டேஸ்ட்டாக ஆனால் ஒரு முறையில் எப்படி பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், நீங்களும் உறுதியாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே அதை எப்படி தயார் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கொண்டக்கடலை வந்து evening snacks தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம காலையிலேயேவும் ஊற போட்டாச்சு. காலையில் ஒரு 8 மணியை போல் ஊற போட்டோம்னா தான் சாயந்தரம் நம்ம பண்ணுறதுக்குள்ளே நல்லா ஊறி இருக்கும். பெருசாக இருக்கனால நல்லா ஊறணும். நல்லா ஊறின பிறகு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் வந்து வெள்ளை கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கருப்பு கடலை பிடிக்கும், கருப்பு கொண்ட கடலை பிடிக்கும்னா போட்டுக்கலாம். ஆனால் ஃபார்முலா வந்து நம்ம செய்கிற மெத்தடு தான், நீங்கள் அதே மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ 250 கிராம் எடுத்திருக்கேன். 250 கிராம் சுண்டல். இதை நம்ம அப்படியேவும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுண்டலில் ரெண்டே ரெண்டு சின்னதாக ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், சின்னதாக இவ்வளோ தான் பட்டை, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி இது நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு, அதாவது சுண்டல் நல்லா வேகிற அளவுக்கு ஈக்குவலாக உங்கள் குக்கருக்கு எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சுண்டல் வேகிறதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நான் மீடியமான ஹீட்டில் குக்கர் மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ நல்லா ரெடி ஆகட்டும், நான் சொல்கிறேன். சுண்டல் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வீட்டு குக்கரில் வந்து 5 விசில் எடுத்திருக்கேன். 5 விசில் எடுத்து நல்லா கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு எடுத்திருக்கேன். நல்லா வெந்துருச்சு, நல்லா அருமையாக வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிருக்குவோம். இந்த மாதிரி பட்டை கிராம்பு எல்லாத்தையும் நம்ம தூரம் எடுத்துடலாம். இப்போ நம்ம சுண்டல் தாளிக்க போகிறோம். சுண்டல் தாளிக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ நான் பற்ற வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் காஞ்ச உடனே அரை டீஸ்பூனு கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அது நல்லா பொரியட்டும். ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு. இப்போ கடுகு, அந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே, அதாவது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 3 வெங்காயத்தை நல்லா ஒரு 3 வெங்காயத்தை இந்த மாதிரி கீத்து கீத்தா வெட்டி அதை நல்லா உதுத்து இதை சேர்த்துக்கலாம். சிறுசாகவும் வெட்டிக்கலாம், நம்ம இஷ்டம்தான்.
நான் பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், 2ஆக கீறி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால நான் 5 எடுத்திருக்கேன். நீங்கள் காரமாக இருந்தால் குறைச்சி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம சுண்டலுக்கு தேவையான உப்பு சுண்டலில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த வெங்காயத்துக்கு இந்த மசாலுக்கு தேவையான உப்பு தான் நான் ஒரு அரை டீஸ்பூனு அளவுக்கு இருக்கும், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கூட்டி குறைச்சி தேவை தக்கன சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது. அதேமாரி நல்லா அந்த அளவுக்கு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம் அதெல்லாம் நல்லா லைட்டாக கடித்து மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு. அதாவது நம்ம வந்து இதை ஸ்டவ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. வத்தல் பொடி ஒரு டீஸ்பூனு. இது கறி மசாலா, கரம் மசாலா இல்லை, கறி மசாலா ஒரு டீஸ்பூனு. இது நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் நம்ம சுண்டலுக்கு. இஞ்சி ஒரு இஞ்சி ஒரு ஒரு இந்த இந்த அளவுக்கு ஒரு சின்ன விரல் அளவுக்கு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நம்ம மசாலாவை கலந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு இந்த பெரிய டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி லேசாக தண்ணி அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வெங்காயத்தில் பிடிச்சி நல்லா வெந்து நல்லா லைட்டாக கொஞ்சம் தண்ணி குறைஞ்சி சுண்டி வரும்போது நம்ம போட்டு விரவி எடுத்துக்கலாம் சுண்டலை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயமும் அந்த மசாலும் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு ட்ரை ஆன பிறகு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கக்கூடிய சுண்டலை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த சுண்டலையும் மசாலையும் நல்லா பிரட்டி விட்டுறலாம். அவ்வளோதான், சுண்டல் தயாராகிடுச்சுன்னு சொல்லிட்டு யாரும் போயிட வேண்டாம். இன்னும் 2-3 சேர்மானம் இருக்குது, அதை சேர்த்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். இப்போ நமக்கு மசாலாலாம் போட்டு சுண்டல் ரெடி ஆயிருச்சு. ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகத்தை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு கையில் நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரஷ் பண்ணி அதையும் நல்லா அப்படியே தூவி விட்டுருங்க. தேங்காய் பூ ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து நல்லா பூ மாதிரி திருவி இதையும் இந்த இடத்துல சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து உருவி அதுலேயே சேர்த்துருங்க.
மாங்காய் துண்டு இந்த அளவுக்கு நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சு அதையும் நம்ம பிடிக்கும்னா இதில் சேர்த்துக்கலாம். போட்டு சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். கேரட்டு நல்லா கேரட்டை நல்லா நைஸாக அந்த அளவுக்கு ஈக்கி கணக்காக நல்லா வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணும். எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுறலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்ருங்க. இதே வாடை நல்லா மல்லியில் வாசனை, நல்லா மாங்காய் வாசனை ஜம்முன்னு வருது. நம்ம அந்த ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா வேக வச்சோம்னா அந்த சுண்டலில் வந்து நல்லா அந்த சுமல் நல்லா கலந்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக டேஸ்ட் வந்து வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொண்டைக்கடலை, வெள்ளை கொண்டைக்கடலை சுண்டல், மசாலா சுண்டல் ரெடி பண்ணியிருக்கோம். எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். பிரச்சனை எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். ஏன்னா இப்போ மாங்காய் சீசனு, கேரட் எப்பவுமே வீட்டில் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம அருமையாக ஒரு ஸ்நாக்ஸு ஈவினிங் டைமில் எப்படி ரெடி பண்ணலாம் தான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோவில் பார்த்துருக்கோம். மசாலாவும் ஒட்டியிருக்கணும், உதிரியாகவும் இருக்கணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு கிண்ணம் வச்சாலும் பத்தாது, அந்த அளவுக்கு நல்லா சுண்டல் நல்லா நல்லா நைஸாக வெந்து நல்லா அருமையாக இருக்குது. சுண்டல் அப்படியே துணுக்கு துணுக்காக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. கரெக்டாக சாயந்தரம் செய்யணும்னா காலையில் நல்லா ஊற போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி சாயந்தரம் இந்த மாதிரி ஒரு போட்டு evening snacks கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் ஒரு ஸ்நாக்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.